Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்கள் ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Brock Lesnar அவரோட யூனிவர்சல் சாம்பியனை ரெசில்மேனியாவில் தோக்க போகிறாரு அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ ரெசில்மேனியாவில் அவரோட யூனிவர்சல் சேர் தோத்ததோட அவர் டபிள்யூ டபிள்யூஇயை விட்டே வெளியே போக போகிறாரு. ஸோ அவர் யூஎஃப்சிக்கு போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஸோ Brock Lesnar எப்படி டபிள்யூ டபிள்யூஇயை விட்டு எதுக்காக யூஎஃப்சிக்கு போகிறாரு அப்படின்றதுக்கு ஸோ ஒரு ஆதாரத்தோட நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே நீங்கள் பார்க்க முடியும்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Brock Lesnar Brock Lesnar versus Seth Rollins-க்கு so universal championship match WrestleMania thirty ஃபைவ்ல நடக்க போகுது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மேட்சோட ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் Brock Lesnar வின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங் அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இஎஸ்பிஎன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Brock Lesnar U F C-ல ஒரு மேட்ச் கலந்துக்க போறாரு. ஸோ U F C-க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக Brock Lesnar U F C-க்கு போக போறாரு? ஸோ அவர் போகிறதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா? ஸோ ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா அப்படின்றத பற்றி ஸோ ஆதாரத்தோட நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Brock Lesnar. So Brock Lesnarக்கும் Daniel கார்மியருக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியிலிருந்தே போய்கிட்டு இருக்கு. U F C two two சிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Brock Lesnar நேரடியாக போயிட்டு ஸோ டேனியல் கார்மியர் அட்டாக் பண்ணாரு. ஸோ அட்டாக் பண்ணதோட டேனியல் கார்மியர் Brock Lesnarரை வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணாரு. ஸோ உடனே இந்த மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த மேட்ச் நடக்காமலே போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் இந்த மேட்சை கிண்டி கிளறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்க்கு நான் வருவேன், நான் வந்து Brock Lesnarரை கூட அட்டாக் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி டேனியல் கார்மியர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Brock Lesnarக்கும் Seth Rollinsக்கும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அந்த மேட்ச்ல Brock Lesnar so அவரோட யூனிவர்சல் சாம்பியனை தோக்க போறாரு அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அவர் தோத்ததோட அடுத்ததா ஸோ டபிள்யூ டபிள்யூஇல இன்னொரு மேட்ச் விளையாடுவார். ஸோ சவுதி அரேபியாவில் நடக்க போற ஸோ மே மாதம் இல்லை ஜூன் மாதம் நடக்க போற அந்த சவுதி அரேபியாவில் ஒரு ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்காக ரீமேட்ச் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ Seth Rollins WrestleMania thirty ஃபைவ்ல யூனிவர்சல் சாம்பியன் வின் பண்ணுவார். ஸோ வின் பண்ணதோட ஸோ Brock Lesnarக்கும் Seth Rollinsக்கும் சவுதி அரேபியாவில் நடக்க போற அந்த ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஒரு ரீமேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீ எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ Brock Lesnarோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சம்மர் ஸ்லாம் டூ தௌசண்ட் நைன்டீனில் இல்லை. ஸோ Brock Lesnarோட பேரையே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம்லேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ எந்த ஒரு இதுக்கும் Brock Lesnar advertisement பண்ணவே இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. அதே சமயம் ஸோ ஆகஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சம்மர் ஸ்லாம் நடக்கும். அதே ஆகஸ்ட் மந்த் தான் யூஎஃப்சியில் ஒரு மேட்ச்சில் Brock Lesnar கலந்துக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி E S P N சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது Brock Lesnar U F Cக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ யூஎஃப்சியிலிருந்து டேனியல் கார்மியர் Brock Lesnarட்ட பேசினதாகவும், ஸோ Brock Lesnar வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஎஃப்சிக்கு வர்றேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டதாகவும் ஒரு பெரிய லெவல் ஒரு சேலரியை கொடுத்து Brock Lesnar வந்து பார்த்தீங்கன்னா U F C கொண்டு போக போகிறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஃப்சியில் டேனியல் கார்மியர் வர்சஸ் Brock Lesnarக்கு ஒரு மேட்ச் நடக்கும், இதுக்காக தான் Brock Lesnar U F C கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு. Brock Lesnarோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம்ல இல்லை. ஸோ அதே ஆகஸ்ட் மந்த்தில் தான் சம்மர் ஸ்லாம் நடக்க போகுது. அந்த ஆகஸ்ட் மந்த்தில் தான் யூஎஃப்சியில் ஸோ Brock Lesnar ஒரு மேட்ச் கலந்துக்க போறாரு அப்படின்ற ரூமர்ஸும் போய்கிட்டு இருக்கு. ஸோ டபிள்யூ டபிள்யூல ஆகஸ்ட்ல Brock Lesnarோட பேர் இல்லை. ஸோ யூஎஃப்சியில் ஆகஸ்ட்ல ஒரு மேட்ச் கலந்துக்க போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இதை வச்சு தான் இப்போதைக்கு யூஎஃப்சிக்கு Brock Lesnar போக போறாரு அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ Seth Rollins universal சாம்பியனை ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல வின் பண்ணுவார். ஸோ அவர் எப்படி வின் பண்ணுவார் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே சமயம் அந்த யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்கான ரீமேட்ச் எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சவுதி அரேபியாவில் மே மாதம் இல்லை ஜூன் மாதம், ஸோ ரெண்டு மாதத்துல ஏதோ ஒரு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ஈவெண்ட் நடக்கும். அதில் Brock Lesnar கலந்துக்க போகிறது உறுதி. ஸோ ஒரு ரீமேட்ச் அதில் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் Brock Lesnar U F Cக்கு போயிடுவார். ஸோ U F Cக்கு போயிட்டு அந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாரா தோக்குறாரா அப்படின்றத பொறுத்து தான் Brock Lesnar எப்போ திரும்பவும் டபிள்யூ டபிள்யூஇக்கு வருவார் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? So Brock Lesnar versus Seth Rollins மேட்ச்சில் Brock Lesnar win பண்ணுவாரா இல்லை Seth Rollins win பண்ணுவாரா? ஸோ Brock Lesnar U F Cக்கு போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagramோட page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.